ஓம் கணேசாய நமக. பணிவலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் மாதம் கார்த்திகை மாத ராசி பலன்கள். ரிஷப ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருந்து வரக்கூடிய அதிசார ஓட்டம் பெற்ற குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதும், அதே சமயத்தில் பத்தாம் இடத்தில் தனித்து விடப்பட்ட சனியும் ராகுவும் ஒன்றிணைந்து இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை உண்டாக்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். ஏற்கனவே உங்களுடைய உழைப்பு ஏகப்பட்ட உழைப்பாக இருந்தும் கூட இவைகளெல்லாம் கடன் அடைப்பதற்கும் அதே போல ஆயுள் அதாவது ஆரோக்கியத்திற்காகவும் வழக்கு வம்பு தும்புகளுக்காகவும் நிறைய செலவிட்டுட்டீங்க. தொழில் என்னவோ ஓரளவு சுமாராக இருந்துச்சு. அதையும் கஷ்டப்பட்டு மேம்படுத்தி கொண்டு வந்த உங்களுக்கு அதன் பலன் முழுமையாக பெற முடியாத அளவிற்கு பல வகையான செலவுகள் வந்து உங்களை அண்டியது. அதன் காரணமாக உங்களுடைய சுகம் பலவாறாக தடைபட்டு போயிருந்தது இதுவரைக்கும். இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்று, அதாவது ஆங்கில தேதிக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் ஆட்ட நாயகனாகிய சனி பகவான், அதாவது உங்களுக்கு ராஜயோகம் கொடுக்கின்ற எப்போதும் கொடுத்து கொண்டிருக்கும் அந்த சனி பகவான். சனி என்பது வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவராகவும் ஒரு கேந்திர கோணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவருமாக இரண்டு வகையிலே உங்களுக்கு யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அவர் அமைந்தவர். அப்படிப்பட்டவர் பத்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக ஏறி இருந்தும் கூட அடிக்கடி வக்கர நிலையிலேயே இருந்தார். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களில் இரண்டு வக்கிரம் மூன்று வக்கிரங்களாக இருந்துச்சு. இந்த வக்கிரம் என்ற நிலையை அடையும் பொழுது அவருடைய இயற்கை தன்மையை விடுத்து போதாயன ஒரு நிலைமைக்கு ஆட்கொள்ளப்படுகின்ற காரணத்தினால அந்த வக்கிர நிவர்த்தி அடையும் பொழுது அவருடைய முழுமையான சுபாவ பலன்களை அள்ளி வழங்குவார், வாரி வழங்கக்கூடிய கட்டத்தில் அவர் இப்பொழுது வந்திருக்கின்றார்.
அதுவும் கார்த்திகை மாதம் முதல் நாளன்று பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்ற காரணத்தினாலும் பதினோராம் இடத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பக்கத்தில் தான் இருக்கிறார். கும்ப ராசியில அந்த கும்பத்தின் விளிம்புக்கு போயிட்டார். அடுத்த ஸ்டெப் வந்து கிட்டத்தட்ட மீனத்தில் பதினோராம் இடத்துல போய் உட்கார்வார். அது வந்து உங்களுக்கு மகா பெரிய யோகம், சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அவர் பதினோராம் இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். ஆக அவரோடு ராகுவும் இணைந்து செயல்படுகின்றார். ராகு ஒரு வீட்டில் சனியோடு இணைந்தால் அந்த சனி சம்பந்தப்பட்டவற்றை வந்து விசிகசிக்க செய்வார். அதாவது அதை வந்து விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ராகு என்பவர் வந்து போகத்தையும் கொடுக்கக்கூடியவர், கேது என்பவர் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த ஞானமானது பொது வழியிலே வாழக்கூடிய தன்மைக்கு கொண்டு போகக்கூடியது கேது. அவரும் கூட சிம்ம ராசியில இருக்கின்ற காரணத்தினால அப்படி பெருசா ஒன்றும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டார். இது கிட்டத்தட்ட எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு மனிதர்களுக்கு அந்த மாதிரி கொண்டு போவாரே தவிர, இளம் வயது உடையவர்களுக்கு நாலாம் இடத்திலே உள்ள சிம்ம கேது, அதாவது எரிமலையில் அமர்ந்திருக்கின்ற ஒரு சர்ப்பம், அது வந்து அவ்வளவாக தொந்தரவை கொடுக்காது. ஆகையினால அது குறுகிய ஒரு குறிப்பிட்ட வயது உடையவர்களுக்கெல்லாம் அது யோக போகத்தைத்தான் கொடுப்பாரே தவிர சோதனைகளை கொடுக்க மாட்டார். அந்த ராகு என்பவர் வந்து போகத்தை ஊட்டக்கூடியவர், போகத்தை அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவர் தான் ராகு. அதிலும் குறிப்பாக பத்தாம் இடத்துல பத்தாம் வீட்டோனோடு சஞ்சரிக்கும் பொழுது அந்த தொழிலில் ஒரு மேதாவிய நில நிலத்தை நிலைமையை வந்து உண்டு பண்ணக்கூடியவர், அதாவது ரெஃப்ளெக்ஷன் கொடுக்கக்கூடியவர். சனி சாதாரணமாக ஒரு நூறு பங்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், ராகு சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அதுவே நூறு என்பது ஆயிரம் மடங்கு வெளிச்சமாக மாறிவிடும். ஆக தொழில் துறையிலே ஒரு உன்னத நிலையில உங்களை போய் உட்கார வைப்பார். தொழில்துறையும் சரி, வியாபாரத்துறையும் சரி, இவைகளில் வந்து உங்களை வந்து பெரிய ஒரு முதலாளியாக கொண்டு போய் உட்கார வைக்கக்கூடிய தன்மை அந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அமைகின்றது. அந்த இருவரும் சேர்ந்து, கும்பம் என்பது காற்று ராசி, காற்றில் அசைந்தாடக்கூடிய நாகம் என்பது வந்து அதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதோடு அந்த வீட்டுக்காரரோடு இணைந்து செயல்படுகின்ற காரணத்தினால, அது வீடு வந்து பத்தாம் வீடு, பத்தாம் வீடு என்ற காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் வந்து நல்ல உழைப்பை கொடுத்து மிகுந்த உன்னத நிலையில கொண்டு போய் உட்கார வைப்பார். அதோடு போக சுகத்தையும் அள்ளி வழங்குவார். ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் வந்து அந்த கேந்திர கோணாதிபதியோடு யோகாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப யோகம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல வந்து போக சுகங்களை தங்கு தடையின்றி பெற பெற செய்யக்கூடிய வகையில் அது விளங்கும். இந்த மாதிரியாக இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு வந்து வித்தியாசமான போக்கை கொண்டு வந்து கொடுக்கும். இதுக்கு பத்தாக்குறையாக அந்த அதிசார ஓட்டம் எடுத்த குரு மூன்றாம் இடத்துல வக்கரிச்சு இருக்கின்ற காரணத்தினால், இவர் குரு வந்து எட்டு பதினொன்னுக்கு உடையவர், அவர் வந்து வக்கரிச்சு இருக்கின்ற காரணத்தினால பெரும்பான்மையாக உங்களுக்கு போகத்தோடு யோகமும் வந்து சேரக்கூடியதாக இது அமைந்திருக்கின்றது. இதுவும் குறிப்பாக வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலமாக உங்களுக்கு மிகுந்த ஆற்றாண்மையை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல முன்ன பின்ன தெரியாதவர்களிடமிருந்து கூட உங்களுக்கு உயில் மூலமான சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வந்து சேரும். அந்த பராமரிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தான் நாளடைவில் உங்களுக்கு வேறு ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற வகையில் அமையும். இந்த மாதிரியான பேசிக்கில் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகனாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறாரு புதனோடு. இந்த நாயகன், உங்களுடைய நாயகன் ஒன்று கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றாலும் கூட அவர் வக்கரமடைந்த புதனோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக ஏறி இருக்கின்றார். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே ஒரு மிகப்பெரிய கிளுகிழுப்பை உண்டு உண்டு செய்யும். அந்த கிளுகிழுப்பு என்பது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த யோக போகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, யோகமும் வேணும் போகமும் வேணும். யோகம் மட்டும் இருந்தால் பத்தாது, போகம் இல்லாமல் யோகம் வந்து பிரயோஜனம் இல்லை. யோகம் இல்லாமல் போகம் மட்டும் அனுபவிக்கக்கூடிய தன்மை இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டும் சேரணும். அந்த சேர்ந்து அனுபவிக்கக்கூடியது ஒரு தடவை சிறப்பாக அனுபவித்தால் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அளவிற்கு அந்த சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் புதனும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாங்க. இது வந்து அது நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே பொதுவாக எல்லாருக்குமே அப்படி இருக்கும். இதுல உங்களுடைய ராசி நாயகனே சுகபோகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் அவர் போய் அந்த புதனோடு இணைந்ததனால தான் அந்த சர்வ வல்லமையுடன் கூடிய சுகபோகம் அமைத்து கொடுப்பார்கள். இதெல்லாம் நினைத்தாலே இனிக்கக்கூடிய ஒரு அவ்வளவு சுகத்தை அள்ளி வழங்கக்கூடிய பக்குவத்தில் அவங்க இருக்கிறாங்க ரெண்டு பேர். இந்த இடத்துல தூவாதசி திதியில நீங்க அந்த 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 தேதி பிறக்கின்ற காரணத்தினால பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தூவாதசி திதி என்று அந்த நாள் பிறக்கின்ற காரணத்தினால சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி இருந்தாலும் திதிசூனியம் அடைந்து விடுகின்ற காரணத்தினால ராஜயோகத்தை கொடுக்க வல்லவராக ஆகின்றார். ஆக ஒன்று குடைவனும் ஆறு குடைவனும் ஆகியவன் ஆறாம் இடத்திலே சூனியம் அடைந்து ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி புதனோடு சஞ்சரிக்கின்ற காரணத்தினாலும் அந்த புதன் அன்றைய தினம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் இரவு ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அவர் வக்கரத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் போக தடை ஏற்படத்தான் செய்யும்.
ஏனென்றால் ஒரு கிரகம் வக்கரமாகும் பொழுது அந்த அதனுடைய தனித்தன்மையை வந்து இழந்து விடுவாங்க. இந்த இடத்துல அவரும் அன்றைய தினம் இரவு வந்து அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்ற காரணத்தினால, ஆக புதனும் சுக்கிரனும் இணைந்து செயல்புரிகின்ற காரணத்தினால வழக்கு வம்பு தும்புகள் இவ்வளவு காலம் தொல்லையை கொடுத்து கொண்டு வந்தது இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்க்காத தருணத்தில் இந்த மாதத்தில் நிச்சயமாக அது ஒரு தீர்மானத்துக்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துவிடும். நல்ல தீர்ப்பு, நல்ல தீர்மானம் அப்படிங்கிற கணக்கில் வந்து சேரும். நீங்கள் செய்த செலவுக்கும் சேர்த்தே உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கக்கூடிய அளவில் தீர்ப்பு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆகையினால ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக உங்களுக்கு விளங்கும். அதே போல கடன் சம்பந்தப்பட்ட நிலைகளை இருக்கக்கூடியவர்களுக்கு முழுமையான கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இறுதிக்குள் கண்டிப்பாக அது உதயமாகும். ஆக புதிய கடன் பெறக்கூடியவர்களுக்கும் தொழில் வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடியதற்காக புதிய கடன் கிடைப்பதும் நல்லபடியாக கிடைக்கும். நோய் நொடிகள் இந்த மாதத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதம் புத்தொளி வீசும். அதே போல புதிய உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் விளங்கும். ரெண்டு ஐந்துக்கு அதிபதியாகிய புதன் இரண்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலும் ஒன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலும் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்த அந்த புதன் சேர்க்கைப்பட்டு இருக்கின்றார். ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற அந்த சுக்கிரனோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினாலும் மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஆகையினாலே தனம், குடும்பம், வாக்கு எவ்வித இடைஞ்சலும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக விளங்கும். தன நிலையிலே தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். அந்நியர்கள் மூலமாக நிறைய ஆயத்தங்கள் கிடைக்க பெற்று அதன் மூலமாக அதிகமான லாபங்களை பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. பொற்காசுகள் குவிக்கக்கூடிய அளவுக்கு தன வரவுகள் நிறைந்து காணப்படும். கொடுத்த வாக்கை வந்து முழுமையாக நிறைவேற்றக்கூடிய ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். ஆக சொல்லுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். வாக்கு, சொல், வாக்கு இவைகளுக்கு மரியாதை, தனம் பெருகும். குடும்பத்திலே நிறைய வரவுகள் கிடைக்க பெற்று குடும்பம் குதூகலமாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் கூட அதெல்லாம் செல்ல சண்டையாக மாறிவிடும். ஆக குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைத்தோரும் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் அமையப்பெறும். ஆகையினாலே குடும்பத்திலும் சரி சமுதாயத்திலும் சரி மிகுந்த ஒரு பெரிய நபராக, ஒரு மரியாதைக்குரிய நபராக, ஒரு செலப்ரேட் நபராக நீங்கள் கருதப்படக்கூடிய கட்டமாக இருக்கும். அடுத்தபடியாக ஐந்து குடையவன் ஆறாம் இடத்திலே வக்கரமாகி வக்கர நிவர்த்தி அடைந்து ஆட்சி மல திரிகோணம் அந்த ஏரிய சுக்கிரனோடு இணைந்த காரணத்தினாலே பிள்ளைகளால் இந்த மாதம் பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சுப செலவுகள் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
பிள்ளைகளாலும் உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் மூலமாக சில தாய் தகப்பனுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு தங்கமான ஒரு நேரம். ஆக நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு செல்வ சீமான்களாக, செல்வ சீமாட்டிகளாக விளங்குவார்கள். இது ஒரு பெருமைப்படத்தக்க ஒரு விஷயமாக இந்த மாதம் விளங்கும். ஆகையினால பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய சுப செலவுகள் ஆடம்பரமான வகையிலே செலவழிக்கப்பட்டு சமுதாயத்திலே பெரிய அந்தஸ்தோடு காணப்படுவீர்கள். வழக்கு வம்பு தும்புகளில் அந்த பூர்வீக புண்ணியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் தீர்க்கமாக நிறைவு பெற்று உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு வந்து இந்த உயில் சொத்துக்கள் வந்து நிலுவையில் இருந்திருக்கும், கிடைக்க முடியாமல் தடையாக இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த தடைகள் உடைக்கப்பட்டு இந்த மாதம் உங்களுக்கு அனுபவ பாத்தியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். குலதெய்வ வழிபாடு வந்து இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய விதமாக அமைந்திருக்கின்றது. ஆகையினால குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் கிடைக்கவிருக்கின்றது. இதை தயங்காமல் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், போயிட்டு வந்தவுடன் குடும்பத்தில் வந்து நல்ல செய்தி உங்களை தேடி வந்து சேரும். அப்படிப்பட்டதாக இருக்கிறது. மூன்று குடையவன் சந்திரன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் பொதுவாக அந்த பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த வில்லங்கம் விலகும்னு சொன்னேன். அந்த ஏற்பட்ட சில விஷயங்கள் வந்து சில செலவுகள் செய்து அவைகளின் மூலமாக உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பயணங்கள் இனிமையாக விளங்கும். தாய் நலம் வந்து சிறப்பாக விளங்கும். நாலில் கேது இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்துக்கு சந்திரன் வந்துவிட்ட காரணத்தினால தாய் நலம் சிறப்பாக விளங்கும். அதே போல மூன்றுக்கு அதிபதியாகிய சந்திரன் ஐந்தாம் இடத்திலே அமரப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால பயணங்கள் எப்பயுமே உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் பெரும்பாலும் அதிகமாக பயணம் பண்ண மாட்டீங்க. பெரும்பாலும் முக்கியமான பயணத்தை மட்டும் மேற்கொள்வீர்கள். அதுவும் இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. பயணம் பாதுகாப்பாகவே அமையும். அடுத்தபடியாக போக சுகம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதம். ஏனென்றால் மூன்றாம் இடத்துல குரு உச்சம் பெற்று வக்கரிக்கின்றார். மூன்று குடைவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால போக சுகம் வந்து தங்கு தடையின்றி கிடைக்கும். கணவன் மனைவி உறவு திருப்தியாக விளங்கும். குறிப்பாக சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தொலைதூரத்து பெண் தொடர்பு வந்து, அதன் தொலைதூரம் என்றால் வெளிநாட்டு பெண் கூட சம்பந்தப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். அடுத்தபடியாக நாலுக்கு அதிபதியாகிய சூரியன் ஏழாம் இடத்திலே, நாலாம் இடத்துல கேது, நாலுக்குரியவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து செவ்வாயோடு பயணிக்கின்றார். இந்த செவ்வாய் என்பவன் வந்து ஏழு பன்னெண்டுக்கு உரியவன். இந்த இருவரும் எந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டில் எந்த ஜாதகருக்கும் சேர்ந்தாலும் கூட இதை வந்து அதிரடிப்படை அப்படின்னு சொல்லும். இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் இது பொருந்தும். இந்த இடத்துல வந்து ரிஷபத்திலே பிறந்த உங்களை பொறுத்த மட்டில் நாலுக்குடைய சூரியன் சுகபோகாதிபதி.
தாய் வழி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அதை வழங்கக்கூடியவர். அதே போல தாய் வழி உறவுகளில் உள்ள சிக்கல்களை வந்து விளக்கக்கூடியவர், சுகங்களை காட்டக்கூடியவர், வண்டி வாகனங்கள் கல்வியை காட்டக்கூடியவர். இந்த நாளில் உள்ள கேது வந்து இந்த இடத்தில் அந்த பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால தாய் சுகம் கல்வி சிறப்பாகவே விளங்கும். தாயார் என்ன ஏற்கனவே உள்ள இயற்கையான நிலையில இருக்க முடியாது, ஏற்கனவே மாறுபட்டு போயிருக்கக்கூடிய தாயாக இருக்கும். ஆகையினாலே அவளுக்கு அவளை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் வந்து மருத்துவ செலவுகள் இடம்பெற்று பின்ன சுகமாகும். இந்த முறை மட்டும் அந்த மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு விலகும், ஏற்பட்டு அதோடு ஆரோக்கியம் கிடைக்க பெற்று விடுவார்கள். அந்த மாதிரியாக தாய் நலம் இருக்கின்றது. அதே போல சுக பலவீனம் என்பது வந்து மறைந்து உங்களை பொறுத்தமட்டில் சுகம் அதிகரிக்கக்கூடியதாக அது விளங்கும். குறிப்பாக சில ரிஷபராசிக்காரர்களுக்கு வயது மூத்த பெண் தொடர்பை உண்டாக்கக்கூடியதாக இது காணப்படுகின்றது. அதுவும் பலருடைய தொடர்பாக அமையக்கூடியதாக இருக்குது. ஆகையினால அந்த விஷயத்தில் வந்து தீவிர கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக வயது மூத்த, அதே போல கணவனை இழந்த பெண்ணாக அது இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது வந்து அதிரடி படை அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக உடனடியாக தீர் நிர் நிர்மாணம் பண்ணி அதனுடைய ஆக்ஷன்ல இறங்கிடுவீங்க. அந்த மாதிரி இதைத்தான் அதிரடி படை யோகம் அப்படின்னு சொல்றது. கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்க, உடனடியாக அதில் களத்தில் இறங்கிடுவீங்க. அது நண்பர்கள் கூட்டத்தை பொறுத்த மட்டில், குறிப்பாக பெண் நண்பர்கள் கூட்டத்தை பொறுத்த மட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி திடீரென்று முடிவெடுத்து அந்த போக சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு செய்யும். அதே போல கூட்டு வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வில்லங்கமாக விளங்கும். உங்களுடைய போக்கு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், இல்லை அவங்களுடைய போக்கு உங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஆக கொஞ்சம் கர் முருங்கிறத இருக்கும். உரசல்கள் அதிகமாகவே காணப்படுகின்ற காரணத்தினால முடிந்தால் அந்த பங்கு ஏதாவது கூட்டணியை வந்து நல்ல விதமாக பேசி பிரிந்து கொள்வது நல்லது. இது வந்து உங்களுக்கு பின்னால் வந்து உங்களுக்கு இது முழுமையான நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக விளங்கப் போகின்றது. ஆகையினால அது இப்பொழுதே நல்ல விதமாக, அதாவது பகை இல்லாமல் அந்த நட்பை வந்து பகையாக கொண்டு போகாமல் நல்ல விதமாக பேசி எப்போதும் நண்பர்களாக இருக்கக்கூடிய வகையில் பேசி பங்கு பாகங்களை தீர்த்து கொள்வது சிறப்பாகும். அந்த ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல வந்து உதைக்குது. ஆகையினால கூட்டணி கூட்டணி வியாபாரம், கூட்டு தொழில் செய்கின்றவர்கள் கொஞ்சம் கருத்து ஆழத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அது முதலே சொன்னேன், அவங்க போக்கு உங்களுக்கு பிடிக்காம போயிடும், இல்லைன்னா உங்க போக்கு அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். ரெண்டுல எது ஒருத்தருக்கு ஏற்பட்டாலும் கூட அந்த கூட்டணி வந்து வில்லங்கமாகிவிடும். ஆகையினால அந்த பகை ஏற்படாதவாறு பார்த்து கொள்வது நல்லது. இது போக பலவித பெண் தொடர்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக அது அமையுது. ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல் மனைவி வகையில் வந்து சீரான சொத்து பத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. மனைவியின் கை இந்த காலகட்டத்தில் ஓங்குகின்ற கட்டம்.
ஏனென்றால் அவள் வழியில வந்து ஏகப்பட்ட சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது விளங்குது. அந்த தன்மையினால் அவளுடைய கை ஓங்கும். அதே போல அவளுடைய யோஜனை வந்து உங்களுக்கு மிகுந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த இடத்தில் நண்பர்கள் பேச்சு, கூட்டணி கூட்டாளி பேச்சை விட மனைவியின் பேச்சு உங்களுக்கு அதிக லாபத்தையும் யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சில சமயங்களில் பெரிய சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். அயனசயன போகபாக்கியம் மிகவும் சிறப்பாக விளங்குகின்றது. அடுத்து எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெற்று வக்கரம் அடைந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றால் அவருடைய தன்மையை பொறுத்த மட்டில் எதிரியின் கை ஓங்கும் அப்படின்னு அர்த்தம். அவர் வக்கரம் அடைந்து விட்டார். ஆகையினால எதிரியின் கை ஓங்குவது போல இருந்துச்சு, டக்குன்னு களத்தை அணிஞ்சிருச்சு. ஆகையினால் அவப்பெயர்களெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். சத்துருக்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைத்திருக்கின்றது. ஒரு திருப்பு முனையாக சத்துருக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். என்னன்னா அவங்க செய்யக்கூடிய சதி செயல்களே உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எந்த காலகட்டத்திலையும் கிடைக்காது. இந்த மாதத்தில் அது அதைத்தான் ஒரு புதிய திருப்பம் ஏற்படும்னு சொன்னேன். உங்களை வந்து சீண்டி பார்ப்பாங்க, மோதி பார்ப்பாங்க. அது தவறான வழிகளில் உங்களை கொண்டு போகிறதுக்கும் ஏற்பாடு செஞ்ச அந்த செயல் இறுதியில் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிந்து ஒரு பெரிய ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய சம்பாத்தியங்கள் பல கோடிகளுக்கு சொந்தமாக விளங்கப் போகின்றது. லாபங்கள் பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடைய நாயகன் இவர் ஆட்ட நாயகனாகிய சனி பகவான் பத்தாம் இடத்திலே ராகுவோடு இணைந்து செயல்பட்ட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரை இந்த ஏழு பன்னெண்டு கூடைய செவ்வாயும் பார்க்கின்றார். இந்த செவ்வாயை சனியும் பார்க்கின்றார். ஆகையினால இந்த கூட்டு வியாபாரத்தில் மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன், கூட்டு வியாபாரம் சம்பந்தப்பட்டதில் ரொம்ப உரசல்கள் ஏற்படக்கூடிய கட்டம். ஆகையினாலே நல்ல விதமாக பேசி பிரித்து கொண்டு எப்போதும் நண்பர்களாகவே விளங்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் தொழில்துறையில் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு தொழில் வியாபாரம் வந்து அமோகமாக விளங்கக்கூடிய அருமையான வாய்ப்பு இந்த மாதம். குறிப்பாக பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த சனியும் புதனும் வக்ர நிவர்த்தி அடைகின்றார்கள். அதே போல மறுநாள்ல இருந்து இந்த யோகம் வேகமாக வேலை செய்யும். இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டம் எடுக்கின்ற காரணத்தினால தொழில்துறையில வந்து வேகமான முன்னேற்றத்தை அந்த ரெண்டாம் தேதியிலிருந்தே, கார்த்திகை ரெண்டாம் தேதியிலிருந்தே தொடங்கிவிடும். ஆகையினால நீங்க சில சமயங்களில் சாப்பிடக்கூட நேரம் இல்லாத அளவிற்கு அறக்க பறக்க ஓடி ஆடி சில வேலைகளெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அவைகளெல்லாம் உங்களுக்கு வருங்காலத்தில் வந்து ஒரு பெரிய மல்டி மில்லியனராக ஆக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும் என்று இப்பொழுது உங்களுக்கு தெரியாது. அது பின்னால் நீங்கள் இப்போ வேலை செய்கிறது வந்து பின்னாளில் வந்து ஒரு பெரிய மல்டி மில்லியனராக உங்களை உயர்த்தி காட்டும், தொழில் மேதை, தொழில் தந்தை என்று புகழக்கூடிய அளவிற்கும் அரசாங்கமே உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை கொடுத்து பரிசுகளையும் பாராட்டுகளையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் பெறக்கூடிய செய்யக்கூடிய அளவாக அது விளங்கும். அது வந்து அதுக்கு இப்பொழுதே திருப்பு முனையாக பலவிதமான ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். அதே போல பத்துல சனியும் ராகும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அதிர்ஷ்டவசமாக சில பேருக்கு வந்து ஒரு பெண் மூலமாக கிடைக்கின்ற ஒரு யோகம் சிறப்பாகவே இருக்கின்றது. ஏன்னா அவருக்கு கேந்திரத்தில் தான் புதனும் சுக்கிரனும் இணைந்து செயல்படுகின்றார்கள். ஆகையினால முன்ன பின் தெரியாத ஒரு பெண் ஒருத்தியினால் அதிர்ஷ்டவாசம், அதாவது என்னன்னு சொன்னால் ஒரு லாட்டரி சீட்டு மூலமாக அவள் கொடுக்கின்ற லாட்டரி சீட்டு அல்லங்கில் வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையின் மூலமாக அந்த யோகம் உங்களை வந்து சேரவிருக்கின்றது. இந்த மாதத்திற்குள் நிச்சயமாக அந்த சந்தர்ப்பம் உருவாகி காட்டும். இது போக பொதுவாக மாணவ மாணவிகளை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் கொஞ்சம் கடும் உழைப்பு தேவைப்படும். உழைத்து நல்லபடியாக மார்க்குகளை அள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். அடுத்தபடியாக அந்த கல்லூரி மாணவ மாணவியர்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் வந்து தனித்தன்மையில் தேர்ச்சி பெற்று விளங்குவீர்கள். குறிப்பாக மருத்துவம் சார்ந்த கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த ஒரு மாதமாக விளங்கும். உங்களுடைய ஆராய்ச்சி தன்மைக்கு வந்து முழு வெற்றி இந்த மாதத்தில் வந்து சேரும். அது போக காதல் செய்ய வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு இது சரியான காலகட்டம். உங்களுடைய காதல் பச்சைக்கொடி காட்டப்படும், வெற்றி நிச்சயம். காதலித்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த காதல் மும்முரமாக செயல்படும். காதல் சில பேருக்கு வந்து திருமணத்தில் சென்று முடிவடக்கூடியதாக விளங்கும். ரெண்டு பக்கமும் எல்லா ரெண்டு தரப்பு சந்த தாய் தகப்பனும் சம்மதம் கொடுத்து திருமண மனை மணமேடைக்கு ஏற்றிடுவாங்க. இதே போல் பேக்கப்பான பிரேக்கப்பான காதலர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து அந்த காதல் மீண்டும் டச் ஆகக்கூடிய ஒரு கட்டம் நல்லபடியாக இருக்குது. அதே போல் வரன் தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இது இந்த கார்த்திகையின் பிற்பகுதியில் வந்து நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த திருமணம் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அடுத்தபடியாக குடும்பத்தில் உள்ள நபர்களை பொறுத்த மட்டில், அதாவது திருமணமான குடும்பஸ்தர்கள், கரகஸ்தன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களை பொறுத்த மட்டில் வாழ்க்கையில வந்து சில சாதனைகளை சாதித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாதம் உண்டாகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை நிறைய இருக்கும். ஆனாலும் உங்களை தேடி நிறைய பொறுப்புகள் வந்த போதிலும் உங்களுக்கு மேன்மை பதவி என்பது தேடி வருகின்றது. இதற்கு அடுத்த நிலைக்கு அடுத்த நிலையை கொண்டு வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு கட்டமாக இது விளங்கும். ஆகையினால பணிச்சுமை வந்து பெரிதுபடுத்தாமல் நீங்கள் உங்களுடைய கடமையில் கண்ணாக இருந்தீர்களே ஆனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அம்சம் இந்த மாதத்தின் கடைசியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கேட்ட சலுகைகள்லாம் இந்த மாதத்திலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சோம். அதே போல பெண்களை உத்தியோகம் பார்க்கும் பெண்களை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ச சம்பள உயர்வு வந்து இந்த மாதத்தில் எதிர்பார்க்க வேண்டாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த உடனே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது விளங்கும். அடுத்தபடியாக அந்த உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு வந்து அந்த டெப்டேஷன் பணி பணி மாறுதல் என்பது வந்து இந்த மாதம் இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட அந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அந்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது போக சில பேருக்கு வந்து தசாபுத்தியின் காரணமாக வாழ்க்கையில வந்து சில சிரமங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய நம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவிலே சில செயல்பாடுகள் விளங்கும். அதனாலே முன்னேற்றம் ஆரம்பமாகின்றது. தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். முற்றிலும் உங்களுக்கு நேர் எதிர், அதாவது நேர்மையான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டாய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். ஆகையினாலே நம்பிக்கையை எப்பொழுதும் தளர விட வேண்டாம். மூணாம் இடத்துல குரு உச்சம் பெற்று வக்கரத்துல இருக்கிறார். மூணுக்குரிய சந்திரன் நாளை விட்டு கடந்த ஐந்துக்கு போயிட்டார். ஆகையினால நம்பிக்கையில் வந்து தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையே மூலதனம், துணிவே துணை. ஆகையினால் உங்களுடைய முயற்சியும் துணிச்சலும் இந்த மாதத்தில் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும், சந்தேகமில்லை. ஆகையினாலே முன்னேற்ற பாதையில் உங்களுக்குடைய பயணம் தொடங்கும். அடுத்தபடியாக வயது வந்தவர்கள், அந்த குறிப்பாக அறுபது அறுபதை கடந்தவர்களுக்கு சின்ன சின்ன நோய் நொடிகள் ஏற்படும். அவைகளெல்லாம் மருந்து மாத்திரைகள் மூலமாக குணமாகும். நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் ரிஷபத்திலே பிறந்தவர்கள் வயது வந்தவர்களானாலும் கூட ஆரோக்கியத்தோடு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகையினால் அவர்களை பொறுத்த மட்டில் நிறைய வாழ்த்துக்களை சொல்லணும். அவங்களுடைய உடம்பு கட்டுமஸ்தான உடம்பாக இன்னும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய போக்கை மற்றவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையின் வரலாறை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் நாமும் அதே போல நல்ல உடற்கட்டோடு வயதான காலத்திலும் கூட எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். ஆக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்திலிருந்து முன்னேற்ற பயணம் ஆரம்பமாகிவிட்டது. உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப தொலைவில் இல்லை, கை கேட்டும் தூரத்தில் இருக்கின்றது. நீங்கள் உழைத்த உழைப்பு வீண் போகாமல் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்க கூடியதாக அமைகின்றது. உங்களுடைய பலன் முழுமையும் அறுவடை செய்யக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.